Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான். வாயில் வச்சு கரையிற மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் இன்றைக்கி நாம் அவலை வச்சு ஒரு கேசரி செய்ய போகிறோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இறுகி போகாமல் நல்லா சாஃப்டாகவே மெத்து மெத்துன்னு இருக்கும். இந்த முறையில் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அவல் கேசரியை அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி இது. முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. இந்த முந்திரி லேசாக செவந்து வர வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சையும் நல்லா வறுபட்டு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அவலை வறுத்து விட்டுக்கங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த அவலை வறுத்தெடுத்தால் போதும். பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷமாக வறுத்தெடுத்தாச்சு. அவ்வளவுதான். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை மாதிரி பொடிச்சு எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. 1 கப் அவலுக்கு 2 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ இதுலேயே துளியளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நாம் பொடிச்சு வச்ச அவலை சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்து ஒரு முறை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ இதை மூடி போட்டு வேக விடலாம். அவல் வெந்து வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவல் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் தான் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி சாப்பிட்றதுக்கு நல்ல மெத்து மெத்துன்னு சாஃப்டாகவே இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு இறுகிடும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அவல் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அடுத்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரை கொஞ்சம் குறைவாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க. இது ஆப்ஷன் தான். இல்லைனா குங்குமப்பூவை பாலில் கொஞ்சமாக கரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும் போது கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. ஒரு 4 ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேசரி கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கேசரி ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பித்ததும் கடைசியாக நாம் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கங்க. இது ஆப்ஷன் தான், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் அவல் கேசரி ரெடியாக இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தெரிஞ்சாலும் நேரம் ஆக ஆக சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். ஆறி போனாலும் நல்ல சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வாயில் வச்சா கரையிற மாதிரி நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவல் கேசரியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.